ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஐபிஎல் தொடரில் முதல் முறையாக ஆர்சிபியும் குஜராத் அணியும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டியின் மூலமாக முதல் முறையாக தற்போது முகமது siraj அவர்கள் virat kohli அவர்களை எதிரணியில் எதிர்கொள்கிறாங்க. இதுதான் தற்போது அனைவருக்குமே ஒரு எமோஷ்னலான மொமெண்ட்டாக அமைஞ்சிருக்கு. கடந்த சீசனில் தற்போது முகமது siraj அவர்களை ஆர்சிபி அணி விடுவித்ததன் காரணத்தினால இந்த ஒரு சம்பவம் தற்போது நடைபெற்றிருக்கு. அது மட்டுமல்லாது virat kohli அவர்கள் விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் முகமது siraj அவர்களுடைய செயல் தான் பார்த்தீங்கன்னா தற்போது அனைவராலுமே ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயமா மாற்றப்பட்டு கொண்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வருட ஐபிஎலுக்காக கடந்த வருடமே பார்த்தீங்கன்னா மெகா ஏலம் நடைபெற்றுச்சு. அதில் ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா தங்களுடைய அணியில் இருந்த முக்கியமான வேகப்பந்து வீச்சாளரான முகமது சிராஜை அணியில் இருந்து விடுவிச்சுட்டாங்க. இது அனைவருக்குமே பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கடந்த சில வருடங்களாக ஆர்சிபி அணிக்காக தொடர்ந்து சிறப்பான பங்களிப்பை அளித்து கொண்டிருக்கக்கூடிய முகமது siraj பார்த்தீங்கன்னா அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தாங்க. அவங்க ஆர்சிபி அணியில் ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி தான் இந்திய அணியில் அனைத்து விதமான ஃபார்மெட்லையுமே விளையாட ஆரம்பித்தாங்க. அப்படி இருக்கும்போது விராட் கோலிக்கும் அவங்களுக்கும் இடையே ஒரு நல்ல பாண்டிங்கும் இருந்துச்சு. இதனால் இவங்க கண்டிப்பாக அணியில் ரீட்டைன் செய்யப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த போது ஆர்சிபி அனைவருக்கும் ஷாக் கொடுக்கும் விதமாக அவரை விடுவிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாது அதிக விலை கொடுத்து குஜராத் அணி முகமது சிராஜை ஏலத்தில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த நிலைமையில முதல் முறையாக ஆர்சிபி அணியும் குஜராத் அணியும் தற்போது siraj அவர்கள் அந்த அணியிலிருந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மோதுறாங்க. இதனால் விராட் கோலியை தன்னுடைய எதிரணியில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது siraj அவர்களுக்கு எழுந்துச்சு. முதல் ஓவர்லேயே இரண்டாவது பந்தை virat kohli அவர்களுக்கு எதிராக வீச ஓடி வரும்போது siraj அவர்கள் பார்த்தீங்கன்னா வீசுவதற்கு மனம் இல்லாமல் பாதியில் தடுங்கி நின்று அங்கிருந்து அவரை பார்த்து சிரிச்சுட்டு மீண்டும் அடுத்த பந்தை வீச போனாங்க. அப்படி இருக்கும்போது virat kohli அவர்கள் அடுத்த ஓவரில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. பிரசித் கிருஷ்ணா கிட்ட கேட்ச் கொடுத்து virat kohli தன்னுடைய விக்கெட்டை இழந்து வெளியேறிய போது அனைத்து வீரர்களுமே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சாங்க, ஒரு பெரிய விக்கெட் கிடைச்சிருச்சு அப்படின்னு. ஆனால் முகமது siraj அவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணாமல் ரொம்பவே சோகமாக நடந்து வந்தாங்க. இதை பார்க்கும்போது virat kohli அவர்கள் இந்த போட்டியிலையும் ஒரு அதிகமான ரன்னை குவிக்க வேண்டும் அப்படின்னு தான் எதிரணியில் இருக்கக்கூடிய முகமது siraj அவர்களும் விரும்பியிருக்காங்க. அதன் காரணத்தினால தான் virat kohli அவர்கள் மீது இருக்கக்கூடிய பாசத்தினால அவங்க அவங்களுடைய விக்கெட்டை இழந்த போது கூட இவங்க செலிப்ரேட் பண்ணவே இல்லை. எப்போதுமே பொதுவாக ஒரு டீமில் விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா முதல் ஆளாக துள்ளி குதித்து கொண்டாடக்கூடிய முகமது siraj விராட் கோலியோட விக்கெட்டை மட்டும் கொண்டாடாதது ஏன் அப்படின்னு ரசிகர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து ஒரு எமோஷ்னலான ஒரு ஸ்டோரியை சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தற்போது இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவில் தற்போது ஆர்சிபி அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்களை வந்து குவிச்சாங்க. இதில் மிக சிறப்பாக பந்து வீசின முகமது siraj பார்த்தீங்கன்னா நாலு ஓவர்களை வீசி பத்தொம்போது ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏழு ரன்களில் ஆட்டம் இழந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆர்சிபி அணியில் அதிகபட்சமாக லியாம் லிவிங்ஸ்டன் நாற்பது பந்துகளில் ஒரு பவுண்டரி ஐந்து சிக்ஸரோடு ஐம்பத்தி நாலு ரன்களை குவிச்சாங்க. அடுத்ததாக ஜிதேஷ் சர்மா முப்பத்தி மூணு ரன்களும் டிம் டேவிட் அதிரடியாக விளையாடி பதினெட்டு பந்துகளில் மூணு பவுண்டரி இரண்டு சிக்ஸரோடு முப்பத்தி இரண்டு ரன்களை வந்து குவிச்சாங்க. தற்போது ஜிடி அணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கோரை ரொம்பவே ஈஸியாக சேஸ் பண்ணக்கூடிய வகையில் விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.